இவ வா. சாரி சாரி, பாட்டு பாட்டு யார் பாடல பாட்டு.
ஏய் பைத்தியம், ஆஃப் பண்றா.
சரி ஓகே ஓகே, இரு இது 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 எடுக்கலாம், இதே எடுக்கலாம், இரு.
ஏய் ஏன்டா இப்படி மென்டல் போன மாதிரி பண்ற? எல்லாம் கேட்டுங்கடா.
என்ன பாட்டு அது மச்சான்?
அது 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 ஒரு பாட்டு, நல்ல தமிழ் பாட்டு.
என்ன பாட்டு மச்சான்? அவன் காலில் இருக்கு.
நீயே கண்டுபிடி, நீயே கண்டுபிடி.
என்ன பாட்டு மச்சான்? டேய் சொல்லு.
லூசு, இன்ட்ரோ கொடுக்க சொன்னா என்ன பண்ணா?
டேய் டேய் இருடா இருடா, ஒரு நிமிஷம் இருடா.
ஏய் எடுடா,
யாரில் தான்டா இருக்கு?
ஏடா இன்ட்ரோ கொடுக்க சொன்னா
டக்குன்னு சொல்றா, என்ன பாட்டு சொல்றா.
ஏய் இருடா இருடா, ஏய் இருடா ஒரு நிமிஷம்.
லூசு மாரி,
வெற்றி
டேய் இவனாலே இந்த கிளிப்பே டெலிட் பண்ணுறான்டா, வர்றா.
லூசு மாரி என்ன பாட்டு இது?
மச்சான் இங்க பாரு.
இரு, ஒன்றுமே தெரில,
பேசல,
ஆ சரி சொல்லு.
எல்லாமே ஆன் ஸ்க்ரீனில் வரும்.
இது எல்லாமே ஸ்கிரீன்ல வருமா?
போதுமா?
இப்போ
ஆமா
இன்ட்ரோ கொடுக்க சொன்னா ஒருத்தர் என்னடா பண்ணாங்க, welcome to our channel சொன்னாங்க.
அது அது உங்க
ஆர ஸ்டார்ட் பண்ண உடனே இவன் ஏதோ காட்டுல பாட்டு வச்சுக்கிறான்.
இவன் எடுத்து ஏதோ
இல்லை, அவன் கேமராமேன் கேட்டுட்டு இருந்தான்.
என்ன பாட்டு அது?
சரி நான் பாட்டு நல்லா இது சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டேன்.
பாக்குறவன் என்ன நினைப்பான், பைத்தியங்களா இதுங்க?
சரி விடுங்க விடுங்க, இன்ட்ரோ கொடுக்கலாம், வாங்க போகலாம்.
லூஸ் இல்லை மென்டலு.
நீ தானே ஆரம்பிச்ச.
நான் டேய் டேய் நான் என்னடா பண்ணேன்?
எஸ்
அவன் தான்டா சொன்னான் ஃபர்ஸ்ட்.
என்ன அவன் ஏதோ சொல்லிட்டு போறான், நீ என்ன பேசணும்? அதெல்லாம் விட்றா, இன்ட்ரோ பண்ணலாம் அப்படி சொல்லணும். அவனோட சேர்ந்துக்கிட்டு என்ன பாட்டு
பரவாயில்ல, மைக் வச்சதுல அப்புறம் நான் பாட வேணா மாற போகிறேன் ஃபியூச்சரில். சரி விடுங்க விடுங்க, ஃபியூச்சரில்.
சேனல் மெயின்டைன் பண்ண தெரியல இவனுக்கு.
ஏய் ஒரு டிஜே வச்சு என்ன பண்ணிட்டு
இருடா ஒரு
ஏய்
இருக்கீங்க?
இரு, சொல்றதுக்கு இல்லைங்க வா.
ஒழுங்கா இன்ட்ரோ கொடு. இந்த வாட்டி இந்த பாட்டு இருந்தா அந்த பாட்டுனாலாம் கேட்கக்கூடாது. இல்லை
சரி
ப்ரொஃபஷனல் டீச்சரா? இதுக்கப்புறம் கூட ஒரு இன்ட்ரோ.
இரு இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், வரேன் வரேன் வரேன்.
என்ன? ஏய் ஒரு ஒரு டைம் இப்படியே பண்ணாதடா பைத்தியம்.
ஃபார்ம் மச்சான் இரு மச்சான். Welcome to Immu vlogs. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சாத்தனூர் அணை. பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம் இன்னைக்கு.
ஆ
எல்லாமே இன்னைக்கு கதறல்ஸ்லேருந்து உதறல்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் பேசுவோம். என்ன சொல்ற?
சித்தரல்ஸு
இது மாதிரி மொக்க காமெடி வீடியோவில் ரிமூவ் பண்ண நான் சொல்கிறேன். எடிட் பண்ணும்போது
ரிமூவ் செய்யப்படலைன்னா எடிட்டருக்கு 10 ரூபா ஜிபேல அனுப்பிடும், போட்டுருவோம்.
சரி கொடு 10 ரூபா.
அது ஜிபேல, அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
நீ எதா இருந்தாலும் இப்போ கொடு.
இங்கே டவர் கிடைக்கல.
என்னண்ணா டவர் கிடைக்காதான் என்னண்ணா
இது மாதிரி நீ காமெடி பண்ணா நம்ம சேனல் வந்து எல்லாரும் கமெண்ட்ல நான் சூப்பர் சொல்ல மாட்டாங்க,
ம் அல்ட்ரா சூப்பர் சொல்லுவாங்களா?
ப்ளோப்பர்னுவாங்க. என்ன
ப்ளூப்பரா
சரி என்ன அது பேர் என்ன? ப்ளூப்பரா?
ப்ளூப்பர் இல்லை டுபாகூர்ன்ட்டு போயிட்டே இருப்பானுங்க.
ஆ
அவன் ஒருத்தர் லூசு மாதிரி காமெடி பண்ணிருக்கான், இவன் ஒரு சிரிப்பே ஒரு கேட்கும்போது சிரிச்சிட்டு இருக்கான். என்னை பார்த்துட்டு இதுகளை கலாய்ச்சி இது ஒரு பைத்தியம் போறானுங்க.
அதான் இது வேணா ஒத்துக்கிறேன்.
அவனை பார்த்து கேட்க போய்
சேனல் சேனல் சேனலும் அப்படின்னு தெரியும்.
ஏய் இருடா இருடா இருடா, ஏன் வந்திருக்கோன்னு ஐடியா இருக்கா?
இல்லை எல்லாத்தையும் மறக்கத்தான், எல்லாம் அவளை மறக்கத்தான், என்னை மறக்கத்தான்.
செருப்பு பிஞ்சிடும்.
சரி அந்த படம் பார்க்கல, டைலாக் நம்ம தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கோம்.
டேய் இவனை கூட்டு வந்துருக்கா ரோட்ல.
லூஸ் மாதிரி கத்தி கிடக்கட்டும்.
Don't worry, பிரச்சனை இல்லை. ஒரு 50 ரூபா வீடியோ ஆன்ல தானே இருக்கு.
ஆண்டு தாண்டா இருக்கு.
ஏய், எதுக்காக வந்தான்? பின்ன எதுக்கு வந்தான் தெரியல எனக்கு.
அவங்க பாட்டு இப்படி யாராவது போயிட்டு இருப்பாங்க. இவன் வந்துட்டு எல்லாம் அவனே மறந்துட்டான்.
அவனே பாருங்க.
ஏதோ சம்மந்தம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காப்பா, அவ்வளவுதான்.
ஐயோ
அது மாதிரி பைத்தியம் மாதிரி ஓடி கிடப்பான். போற வரவங்களா பாவம்
எஸ், நான் பைத்தியம் தான், நான் பைத்தியம் தான்.
பாவம் மனநல சரி போல.
உங்களுக்கு எல்லாம் என்னடா தெரியும் அவனை பத்தி? போடா போடா டேய். இங்க காத்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு கடல் மாதிரி, இங்க பாத்தீங்கன்னா ஒரு கடல் மாதிரி ஒரு வியூ
மச்சான் மொட்டை
அந்த மச்சான் சூர்யா படத்துல அசின் செத்து போயிட்ட பிறகு சூர்யா மொட்டை சொல்லி எல்லாத்தையும் மறந்துடும் போடு.
இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து பறக்க போறோம்டா. சொல்லு. அதான் அவனுக்கு அந்த கிளிப் என்னன்னே தெரியல.
அது மாதிரி போய் நின்று
சரி சரி.
கஜினி படம், கஜினி எப்பா டேய் மூடுறா டேய்.
கஜினி படத்துல சூர்யா மாதிரி எல்லாம் அவளையும் மறக்கத்தான் என்ன மறக்க
மச்சான் அதை விடு.
நிறைய வரும் டைலாக்.
நீங்க ரெண்டு பேரும் உன்னை கலாய்ச்சின்னு இருக்கீங்க. இவன் இல்ல இந்த வியூவை பாருங்க, அங்க பாருங்க.
நான் அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். பின்ன இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு ஃபீலுக்கு எங்கேயோ போயிடும்.
வீடியோ பாரு. உண்மையாவே
ஏய் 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 ஒரு நிமிஷம் ஏய் இருடா ஏய்
இது உண்மை. ஏ லூஸ்
எல்லா இடத்துக்கும் போகணும்டா பைத்தியம்.
இருடா இருடா. ஏய் ஒரு நிமிஷம் இருடா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மூச்சு வாங்க விட்றா, இருடா ஒரு
எனக்கு வாய் வலிக்குது.
மச்சான் நீ மச்சான் காமெடி பண்ணாம இது பண்ணுங்கடா அது பண்ணுங்கடான்ற.
இங்க இங்க நடந்தாங்க நடந்தே சாவுக்கு ஒரு கேஸ் இருக்குது போல. எல்லாம் ஒருத்தனுக்கு வாய் வலிக்குன்றான், ஒருத்தனுக்கு மூச்சு வாங்குன்றான்.
அவன் இல்ல இங்க பாருங்க, கடலை பாருங்க, வியூ பாருங்க.
ஏய் ஒரு
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இது கடலா மச்சான்?
கடல் மாதிரி, அவ்வளவுதான்.
மச்சான் ஒரு நிமிஷம் இருடா இருடா
நம்ம என்ன தெரியும்?
காமெடி
ஒரு நிமிஷம். ஏய் இருடா ஒரு எனக்கு கண்ணு தண்ணி வருதுடா. ஒரு நிமிஷம் நில்றா, ஒரு நிமிஷம் இருடா, ரிலாக்ஸ்.
கண்ணில் தண்ணி வருது, அதாவது இவ்வளவு தண்ணி
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
எடுத்து கழுவிக்கோ.
ஏய் குத்திருவோம்டா, யோசிக்காம குத்திருவோம்டா. சோகமா இருக்கான் என்னன்னு கேளு.
என்னடா
ரெண்டு மூணு
நல்லா அப்படிதான் இருக்கும். மூஞ்சி மட்டும் லைட்டா சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா தெரியும்.
மூஞ்சி மட்டும் மீதிலாம்
சோகமா தான் இருக்கு, என்ன பண்றது? உனக்கு என்னப்பா இன்னும் இன்ஜினியரிங் ஒரு வருஷம் இருக்கு.
இன்னும்
இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சிருக்கான்டா அவன். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் லூசு மாதிரிலாம் சிரிக்காதீங்க.
மச்சான்
உனக்கு என்னப்பா?
நீ இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற நீ இன்ஜினியரிங் சொன்ன
இன்ஜினியரிங்கு
மச்சான்
அதான் சொல்லிக்க வேண்டியது சும்மா.
ஏண்டா இன்ஜினியரிங் படிச்சு வேலை கொடுக்குறேன் சொல்றேன்.
நீங்க தான் மறுமுட்டை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க ஏதோ.
இல்லவா
உனக்கு என்னப்பா நீ இன்ஜினியர்னா இன்ஜினியரிங்னு சொன்னா எதுக்கு அதை சொல்றானே தெரியல.
நீ சந்தோஷமா இருக்க, அதனால நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
நீ இன்ஜினியரிங் படிச்சு அப்ப நீ எது இன்ஜினியரிங் படிக்கிற?
வேலை கிடைக்காது.
இன்ஜினியரிங் படிக்கிறதெல்லாம்
மச்சான் இன்ஜினியரிங் எடுத்து சந்தோஷமா இருப்பான். ஆனா இவன் ஹார்ட் செத்துலாம்.
ஏன்னா ஒரு நிமிஷம் இரு, புரியல. இங்க நடந்து இதுக்கெல்லாம் ஜோக்குன்னு இங்கேயே சிரிச்சு நேரத்தை ஓட்டிங்கன்னா மத்த என்னடா பண்றது?
ஏய் இருடா ஒரு நிமிஷம் இருடா இருடா ஒரு
கபர் you cried.
டவுட். எப்படியாலும் வச்சுக்க, பிரச்சனை இல்லை.
ஏய் சீரியஸா ஏன்டா என்னாச்சு?
வயிறு வலிக்குதுடா.
அவனுக்கு கேமரா ஆஃப் பண்ணிட்டு சிரிக்க போறான். அதான்
வயிறு வலிக்குதுடா.
ஏய் இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் மச்சான், ஆன்ல இருக்கு. சீரியஸா இங்க பாரு, டேய்
எல்லாத்துக்கும் சிரிக்காத.
வயிறு வலிக்குதுடா. சிரிச்சு
எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பு.
எல்லாத்தையும் சிரிக்கிறாங்கன்னா சிரிப்பு வந்தா அதுதான் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏண்டா அவனே கலாய்ச்சி சிரிக்க மாட்டேன்னு இருக்க ஏரியா நீ.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நீ சிரிக்க வேண்டியது என்ன? நீ ஒரு டைம் கூட சிரிக்கவே இல்ல.
அவனே கலாய்ச்சி.
நீ ஆர்ட்ஸ் எடுத்ததுனால நீ சிரிக்காம இருக்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இன்ஜினியரிங்
ஏய் ஏய் இருடா ஒரு நிமிஷம், சீரியஸா பேசு. ஏதோ ஆயிடுச்சுடா இவனுக்கு. ஒரு வாரமாவே வந்து
பைத்தியம்
பேசி தானே இருங்க.
ஆமாண்டா உண்மைடா.
என்ன உனக்கு
காதல் பிசாசு.
ஐயோ
பர்ஃபார்மன்ஸ் பண்ண தெரியாம ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸா பண்ணி உட்காந்துருக்கான்.
என்னதான் இவனுக்கு பிரச்சனை? என்ன ஆச்சு உனக்கு? லவ்வா?
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
தப்புட்டு சிரிப்பாங்க பாரு. அப்ப
என்னத்துக்கு? நீ ரெண்டு பேரும்
ரெண்டு ஆளுக்கு சமம்.
இவன் சொல்றதுக்கெல்லாம்
சொல்றது அங்க ஆனே அங்க ரெக்கார்டே ஆகல.
பாஸ் பண்ணிட்டு சிரிப்பாங்கன்னு சொல்றேன்.
ரெக்கார்ட் ஆகலனா இந்த ஏதோ ஏதோ சொன்னேன். என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஏய் எனக்கே நான் உங்களை பைத்தியம் ஒரு குறு குறுக்க பேசி குழப்பிடுறேன்.
நைட்டு ஃபுல்லா ராவ அடிச்சா அப்படிதான் இருக்கும். குடிக்கணும்டா, அளவா குடிக்கணும்.
விட்டா விட்டு வெளியே வந்து வீதியில தனியா நின்னு
மச்சான் நீ பாடுறது இங்க கேக்கும்டா. நீ பாடுறது அதுல கேக்கும்டா. செருப்பு பிஞ்சிரும் நாயே.
நான் ராவா சாப்பிட்டேன்னு உனக்கு தெரியுமா? லைட்டா தண்ணி வந்து.
சரி உங்க அம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
அதெல்லாம் எதுக்குடா, அது சும்மா பர்சனல்ரா.
சரி என்ன விஷயம் அதை சொல்லு. ஏதோ ஒரு வாரமா வந்து ஏதோ சாவ போறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சாவல.
செத்துட்டா பிரச்சனை.
நானும் எதிர்பார்த்தேன் மச்சான் செத்துருவான். சரி ஒரு சொன்ன
அதுக்காக தான் இங்க வந்தனே.
சம்மந்தம் இல்லாம பேசக்கூடாது. என்ன பேசணும் சொல்லு சொல்லு.
Love failure.
என்னடா இல்ல
லவ் ஃபெயிலியர்
யாரு?
யாரு பொண்ணுதான்.
சைக்கோ பாலாஜி மாதிரி பேசக்கூடாது, ஓகேவா?
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன விஷயம் சொல்லு. இந்த மாதிரிலாம் உக்காந்தா வச்சுக்க இப்படி உக்காந்தா சூப்பரா மச்சான் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
புஷ்பா என்ன ஃப்ளவர்
இப்படி ஒண்ணு என்ன தப்பு? நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? இப்படி உட்காருட்டா?
சரி இங்க பாரு.
நல்லா என்னடா உட்கார்றதுல என்னடா பிரச்சனை?
சரி ஓகே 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 ஓகே. மச்சான் கொஞ்ச நேரம் இருடா.
ரெடி ரெடி. கேமராமேன் போங்க.
நீங்க இது பண்ணுங்கடா.
டேய் இவனுக்கு என்ன பிரச்சனைனா ஒரு வாரமா சோகமாவே வந்து ஏதோ நாளைக்கு சாவ போறான்னா ஸ்டேட்டஸ்லாம் போட்டான்.
டேய் ஸ்டார்ட் பண்ணு.
சரி செத்துருவானே நானும் நினச்சேன். பார்த்தா இங்க காலைல ஃபோன் போட்டு இவனே ஃபோன் போட்டு சொல்கிறான், சார் ஷூட்டு போகலாம்டா அப்படின்னா. சரிடா எங்கடா போகலான்னா இந்த மாதிரி சாத்தனூர் நீ போகலாம் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்டு வர்றதுக்குள்ளேயே இங்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் இங்கே வந்தோம், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
எங்க இப்படியே பின்னாடி போற? இங்க வா, இங்க வா.
அதுல இருந்து வாடா, உன் பிரச்சனை வெளியே வா மச்சான்.
இல்லை இல்லை, ஃப்ரேம் ஃப்ரேம் வச்சு
ஃபர்ஸ்ட் மனசை விட்டு பேச கத்துக்கடா.
வெளில வரணும்டா, வெளில வரணும்டா.
ஃபர்ஸ்ட் ஆம்பளை மாதிரி பேசு மச்சான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏய் அவன் அழுகுறான்டா, பாரு கண்ணு கலங்குது.
கண்ணு கலங்குதுடா.
ஏய் ஆம்பளை ஆம்பளை அழுவக்கூடாது மச்சான்.
ஏய்
பொம்பளை பிள்ளைங்கள அழ வைக்க கூடாதுன்னு பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட போய் சொல்லு.
சரி மச்சான்.
சில ஃபீலிங்லாம் இருக்குல்லடா. என்னடா
சரி விடு, சொல்லு சொல்லு, மேட்ரு சொல்லு, என்ன ஆச்சு?
ஓகே
லவ் பண்ணியிருப்பான் போல.
ம்
ம்
என்ன அதுடா?
அது ரொம்ப வெளியே இருக்கு மாதிரி இருக்குது.
இல்லடா, கரெக்டாக தான் இருக்குது. ஒரு இடம் கேட்காத பைத்தியம்.
ஏய் நானும் அப்படிதான் போட்டுருக்கேன்.
அதனால தானே சொல்றேன், வெளியே தெரிஞ்ச கொஞ்சம் அசிங்கமா இருக்கு.
பைத்தியக்காரன் நாயே. இல்லை ஏதோ லவ் பண்ணியிருக்கான்டா.
ம் ம்
ஓகேவா? எத்தனை வருஷமா லவ் பண்ண?
ஜஸ்ட் 3 இயர்ஸ்.
3 வருஷம்.
அது கண்டுக்கவே மாட்டாங்களாம்.
3 வருஷம் லவ் பண்ணானா? சரி, ஏன் பிரிஞ்சீங்க? அதை பொண்ணு எப்படி?
பொண்ணு எப்படி பார்க்க?
பொண்ணு மாதிரி இருக்கும், பொண்ணு மாதிரி இருக்கும்.
அசின் மாதிரி இருக்குமா?
காட்ஸில்லா மாதிரி இருக்கும். காட்ஸில்லா மாதிரி இருக்கும்.
காட்ஜில்லாவா?
இவன் இவன் கலாய், இவனே கலாய்க்கிறான், இவனே கலாய்க்கிறான்.
மச்சா எப்பவுமே நீ லவ் பண்ற பொண்ணு நான் தான் கலாய்ப்பேன், அவ லவ் பண்ற பொண்ணு அவனே கலாய்ச்சியா.
என்னங்கடா டேய், பொண்ணுனா பின்ன எப்படிடா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க.
ஏய் அந்த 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 ஃபீலிங் பண்ற யாரையும் கலாய்க்க விட மாட்டாரு, நானே கலாய்ச்சிப்பேன்.
ஏய், பொண்ணுனா பின்ன பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்லை, அது அவனுக்கு புரியல. மலை மட்டையா இருக்கான்.
காட்ஜில்லா
எனக்குமே புரியல, அதான் என்ன காட்சில மாதிரி இருக்குன்னா என்ன கதை?
காட்ஸில்லா எவ்வளோ அழகா இருக்கும் அது மாதிரி.
காட்ஜில்லா எவ்வளவு அழகா இருக்குன்னா கருகருன்னு இப்படி பெருசா.
ஏய், பொண்ணு கொஞ்சம் நல்ல நல்ல பொண்ணுதான்டா, ஆனா பிரியலடா.
காட்சிலா ஒரு நல்ல பொண்ணு,
சரி சரி, பொண்ணை பத்தி சொல்லு, என்ன ஆச்சு?
ஐயோ, பொண்ணு எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் மச்சான், அது பிரச்சனை இல்லை.
பொண்ணாலதான் இருக்கும். நீ அந்த விஷயத்த சொல்லு என்னான்ட்டு.
ஏய், மேட்ரு
சரி, காட்ஜில்லா மாதிரி ஒரு பொண்ணு அழகா இருக்கும், மேட்ரு
ம் சரி ஓகே.
மேலே மேட்ரு என்னன்னா,
ஏய் இருடா, மேட்ருனா
மேட்ரு சொல்லு.
டேய் நானே ஆல்ரெடி டிப்ரெஷன் வந்திருக்கேன்டா, என்னை போட்டு
மேட்ரு இருங்க பாரு, சொல்றது கேளு. என்ன நடந்துச்சு?
ஜிப்பா ஜிப்பு.
சாவடிக்கிறீடா. டிப்ரெஷன்.
இருடா இருடா ஒரே நிமிஷம்.
சரி,
என்ன ஆச்சுன்னு தெளிவா சொல்லு, அப்பதான் வந்து உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து நாங்களும் பகிர்ந்துக்க முடியும்.
நான் ஒரு 3 மாசமா விஐபியா இருக்கிறதுனால என்னை ரிஜெக்ட் பண்ணிடுச்சு.
3 மாசம் தானா?
3 வருஷமா
3
3
லவ்,
மாசமா?
மாசம், 3 மாசம் காலேஜ் முடிஞ்சிச்சு, 3 மாசம் ஆயிடுச்சு.
3 மாசம் காலேஜ் முடிஞ்சு 3 மாசம் ஆயிடுச்சா?
3 மாசமா விஐபியா சுத்திட்டு இருந்தேன் கொஞ்சம்.
இது பேக்லாக்ஸ் என்ன இருக்கா? அதனால விட்டு போயிட்டாங்களா?
அவனும் அரியரா?
அரியரு
அது நானே
இங்க பாரு, 6 தான், டைரக்டா 6 தான் எங்க அண்ணனுக்குலாம் போடு.
11
11 அரியர் வச்சு.
ஏய் இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல இல்ல இல்ல, நான்
11 அரியர் நீ எத்தனை போடனா?
ஏய் சரி சரி இது அவனை கேட்போம், மச்சான் உனக்கு என்ன நம்பர் பிடிக்கும்?
கிளாஸா குறைச்சிட்டேன் நானு. சொல்றேன்.
எனக்கு 11 தான் பிடிக்கும்.
அங்க பாரு மக்களே சொல்லிட்டாங்க,
சரி வச்சுக்கோங்க, சரி வச்சுக்கிட்டேன் வச்சுக்கிட்டேன், ஒரு பிரச்சனை இல்லை.
சரி,
கமாண்ட்ல போடுங்க இவனுக்கு 11 என்னன்னு.
11 கண்டிப்பா இன்னொரு செம் எழுதிருவேன், அதுக்கப்புறம் பாருங்க மொத்தம் ஜீரோவா இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தா 12ஆம் வந்து நிக்குமா.
இப்ப அரியரை பத்தி உங்ககிட்ட யாரும் கேட்கல. எத்தனை நாள் பிரேக்கப் ஆச்சுன்னு தான் கேட்டாங்க.
அதான் கொஞ்சம் விஐபினா வேலை இல்ல பட்டதாரி.
இந்த மாதிரிலாம் சொன்னோன்னா ஏஞ்சி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நக்க வேண்டியது தான்.
சரி ஓகே ஓகே,
ஃபாஸ்ட்டாக சொல்லுங்க ஜி, லைட் அவுட்டும் ஆக போகுது.
கொஞ்சம் வேலையில்லா பட்டதாரி மாரி சுத்திட்டு இருந்தேன்.
சரி,
வேலை இல்லை, சிம்பிளா அதான்
வேலையில பட்டதாரினா எப்படி?
ஆனால் இவனுக்கு நக்கல் அதிகம் மச்சான்.
ஊதாரி மாதிரி கிட்டத்தட்ட.
இவனுக்கு
நீங்க பேசுங்கடா, நான் என்ன பண்ண உங்களுக்கு என்னடா?
இவன் நக்கல் அதிகம் மச்சான்.
டிஜே
இப்போ உங்களுக்கு வேலை இல்லை சரியா? நீங்க வந்து எப்படிலாம் மொமெண்ட்ஸ் ஹாப்பியா எடுத்துட்டு போறீங்கன்றத நீங்க சொல்லணும்.
ம்
அதாவது டிப்ரெஷன்ல இருக்கிறவன நீங்க வெளியே எடுத்துட்டு வரணும். உங்க கதையை கேட்டா அவன் இன்னொரு டிப்ரெஷனுக்கு தான் போவான் போல.
கரெக்டு தான். தெரியாத்தனமா நீ கெஸ்ட்
இவனுக்கு 11 அரியர் இருக்குது.
சூட்டு சூட்டு சூட்டு
ஏண்டா இவனுக்கு 11 அரியர் இருக்குது, இவனுக்கு பிரேக்கப் ஆயிருச்சு. சொந்த கதையாடா சொல்றீங்க ஏன்டா?
மச்சான் அது இல்ல, காலேஜ் முடிச்சு எத்தனை மாசம் ஆகுது?
சொந்த கதை சொல்றத சோக கதை தான்டா சொல்றானுங்க.
அது எத்தனை மாசம்? 3 மாசம் ஆகுது. 3 மாசத்துல வேலை கிடைக்கல. எது கிடைக்கல?
அது கொஞ்சம்
அதுக்கு நீ என்ன எடுத்து என்ன முடிவு எடுத்த? நீ எந்த முடிவும் எடுக்கல. வச்ச 11 வரையும் அப்படியே இருக்குது. இல்ல எவன் உனக்கு வேலையை நொட்டு நொட்டு இதாப்பா 11 வரைக்கும் வச்சுக்கிற பிரியாணி இதான் உனக்கு வேலை அப்படியே கொடுப்பா. ஏன் 11 வரைக்கும் கேக்குறீங்கன்னா அது என்ன பண்ணன்னு கேட்கணும்ல.
சரி வாங்க, இந்த டிப்ரெஷன் ஏதாவது போவோம் நம்ம.
டிப்ரெஷன் ஏற்றி தான் ஒரு வேலை பாவாங்க அவருக்கு.
அப்படியே பேசி போ, எந்திரிங்க.
இருட்டு ரூம்ல நிக்கிறான். அப்படியே இங்க பார்த்தா வேலை இல்ல. ஐயோ 11 அரியர். ஐயோ நடுவுல பார்த்தா ஒரு தூக்கு கயிறு மட்டும் தொங்குது.
நான் சூட்டு கட்டுற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்த பாத்தியா, அதை இன்னும் கூடிய சீக்கிரம்
அது இல்ல, நான் ஒன்னும் இந்த கதை கேட்கல. நீ ஏன் வந்து எனக்கு டிப்ரெஷன் ஆயிருக்கு, அவ எனக்கு வேலை இல்லைன்னு விட்டு போயிட்டா அப்படின்னு சொன்ன.
டேய் இது அதான் 100 பேருன்னு சொல்லிடு. அப்படியே 100 150 பேரு.
40 பேர் செத்துட்டாங்க.
ஏய் மச்சான் இதில் கலாய்க்குவான்,
என்ன அப்புறம் அவன்
அவனுக்கு தெரியாதுடா, அவன் பார்க்கலடா அவன்.
அப்புறம் ஏன் பேசுற? தெரியல. போடுறான் பாரு பகோடா போடா இம்ரான்.
ஏய் நான் இங்கடா சட்டையை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கேன்.
பசிக்குதுன்னா வாயத்தை வந்து கேட்கலாம்ல.
ஏய் கொஞ்சம் தலை தெரியும் இப்படி வந்து.
பகோடாதி மாஸ்
டேய் இப்படி வந்து
போடா போடா காலையில சார், காலையில 50.
சிரிக்காத சிரிக்காத.
பகோடா போட்டு எங்க பத்தியா?
நைஸா உன் சட்டையில தொடச்சிட்டு பார்த்தா இல்ல நான் சத்தியமா பாரு கையில
அதான் தொடச்சிட்டியடா மச்சான். இம்ரான் மாஸ் வச்சிருக்குது என்ன இதுக்கு முன்னாடி வச்சிருந்தியா?
இல்லை
போடா.
பகோடாதி மாஸ்
கட்டம் போட்ட சட்டைக்கு இப்பதானே சிரிப்பு லைட்டா வருது. அப்பா
மத்தவனை கலாய்ச்சா மட்டும்
டேய் அந்த சொல்லாத சொல்லி வச்சிரோம்.
மச்சான். இவனை பகோடான்னு சொன்னா இப்ப எப்படி சிரிச்சான் கலாய்ச்சது. இவன் போற சிரிக்கல, இவன் தப்புடா இது.
அவன்
என்ன
ஏண்டா இவனை பொகடா சொல்லி கலாச்சிது, அவன் சிரிச்சானா? அவனை எதை கேட்டான் அவன் சிரிக்கல சொல்லி நியாயமான அப்படின்னு அவன் கேட்கறான்.
அப்படியே மச்சான் கேட்ட நீ
அவன் பார்வையிலே தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
மாண்டேஜ் எடுத்தியாடா? எனக்கு தண்ணி தகடுதுடா, பேச முடியலடா.
ஏய் இங்க இவ்வளோ இருக்குது அப்படியா?
காமெடி வேணாம் காமெடி வேணான்னு.
தூக்கி வைங்க இவன் வாயில.
பேசு ப்ரோ.
வீடியோ ஸ்டார்ட்டா?
பொகடா விட்டு திடீர்னு இருக்காது, எல்லாம் ரெக்கார்ட் எனக்கு
ஏய் நான் இங்க இது கிழிஞ்சு போய்
பகோடாலாம் ரெக்கார்ட் ஆனா பிரச்சனை இல்லை. பகோடா ஒரு காமனான விஷயம். நீ பகோடா போடுவ, நான் பகோடா போடுவேன், எல்லாரும் பகோடா போடுவோம்.
ஆமா, வீட்டுக்கு போனா தனியா போகணும்.
நான்லாம் போட மாட்டேன்.
நீ ஆள் இல்லாத டைம்ல போடுவ,
நான் போட மாட்டேன். ப்ரூஃப் இருக்கா?
பகோடாவே போட மாட்டேன்.
ஆஹா.
அப்புறம் என்ன பண்ணுவேன்? குச்சி,
கடப்பாறை.
மாப்பு, தொடப்பக்கட்டை. இந்த மாதிரி பின்னாடி சிரிப்பாரு மூஞ்சி அப்படி கேட்டத.
தமிழ் எதனா பெருமையா ஒரு பாட்டா சிறங்க சொல்லிட்டு போவான்டா.
ஏ இருடா, அவன் மூஞ்சி தாண்டா எனக்கு சிரிப்பு வருது.
வாடா விளாக்னா எல்லாத்தையும் எடுக்கணும்டா.
நாங்க அவன் மாஸ்கோட போட்டு வர முடியாது.
நின்னு பேசிக்கினே இருக்கானுங்க மச்சான், நின்னு பேசிக்கினே இருக்கானுங்கடா.
சரி, ஏன் ஆகிட்ட வர?
நடந்து போறடா விளாக்னா. ஏன் வாடா,
எங்க போக போற?
சாப்பிட்ட சாப்பாடு சரியாம உட்காந்தே இருக்காதவா.
ஆ
ஆமா
ஆமா, let's go. போதையிலே சொல்லுவா போல எங்க ஆளு. Let's go. இது ஒரு நான் சொன்னேனா?
நீ சொன்னியே லேஸ் கோ.
சரியா போலாம்.
ஆடா மாமாய்,
முன்னாடி வந்து மச்சான்.
ஏன் அந்த அக்கா ரீல்ஸ் பண்ண போகுதுடா.
சரி முன்னாடி வந்து ஏன்டா இப்படி பண்ற? நீ பேசிக்கிட்டே கண்டென்ட் ரெடி பண்ற. நீ போற வழியில ஈத்துட்டு போனாங்கனாக்கா உக்காந்துக்கிறானுங்க. ஒன்றும் போய் இறங்க மச்சான், மச்சான் போலாம். மலையை சூப்பரா எடுத்துட்டு
அங்க பாரு, கேமராமேனோட கிரியேட்டிவிட்டியை பாருங்க.
எப்படி எடுக்கிறான்?
போங்கடா.
அது என்ன கேட்கறதுக்குள்ள வாடா டேய்.
விளாக் எடுக்க சொன்னா ரீல்ஸ் போடுவேன்.
டேய் ஒன்னா போங்கடா, ஒன்னா போங்கடா.
ஏய்
சரி ஓகே. அதுவும்
டேமை கட்டினது யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் ஊந்துருணும்னு பயமா.
சரி உன் பதிலுக்கே வரேன்டா.
ஐயோ
சரி சார், ஒரு நிமிஷம் இருடா இருடா இருடா. கொத்தனார் தான் இங்க பாரு, இங்க பாரு, தூத்துக்குடி கொத்தனார் இங்க வாங்க.
கலாய்ச்சா மட்டும் கலாய்ச்சா மட்டும் என்னை ஏன் கலாய்க்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கலாம்.
ஏங்க மேஸ்திரி கட்ட மாதிரி யாரு கட்டுவா? இன்ஜினியரை வந்து கட்டுவான்.
இன்ஜினியர் தானே கட்டுவான்.
இன்ஜினியர் தான்.
டேய் மலுமுட்டா,
டேய் இன்ஜினியர் பிளான் மட்டும் தான்டா போடுவா.
ஆமா இல்ல
பிளான் அவன் தானே போட்டு கொடுப்பான்.
அதை நீ அப்படியே சொல்லிருக்கணும்.
இன்ஜினியர் வந்து கொத்தனார் விவேகானந்தர் கொடுப்பாங்க.
அதை நீ என்ன சொல்லிருக்கணும்?
அவன் சொல்றதுக்கு
இன்ஜினியர் கிட்ட நீ எப்படி சொல்லுவ?
என்னது பிளான் போட்டு தான் தருவான்.
இன்ஜினியர் எவ்வளவு பிளான் போட்டு தரது மட்டும்தான். ஆமா நீ இன்ஜினியர் தான் கட்டுவான்ற.
சரி, ஒரு டைம் மாத்த சொல்லிட்டான், நான் ஒரு டைம் மாத்த சொல்லிட்டேன், விட்டுரு, அவ்வளவுதான்.
ஆமா அதோட முடிச்சு வாங்க
சரியா போச்சு, சரியா போச்சு.
அது மட்டும் வீடியோ இருக்கியா?
போலாம்.
இருக்கு அங்க பாரு, ஏறி
என்ன என்ன ஐடியா? வீடியோ
வீடியோ வார்த்தை சும்மா விளாக் தல பண்ணு தல, எல்லாம் தல இருக்கு.
அவங்களே ஃபாலோ பண்றேன், நான் லைக் பண்றேன், கமெண்ட் பண்றேன். என்ன
அவங்களே சும்மா Immu vlogs தல.
சேனல் சேனல்
3 லேக்ஸா? சரி தல, நல்லா பண்ணுங்க தல.
ஆ தல, Thanks தல.
சரி தல.
தல அப்படியே கேமரா பார்த்து ஒரு பாய் சொல்லிட்டு போங்க.
Bye bro, bye bro, bye bro.
ரசிக பெருமக்களே வாக்கா.
நாங்க தான் ஆள் செட் போடுவோம்னு நினைக்காதீங்க. அவங்க தான் நாங்க.
அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு பட்ஜெட் இல்லை.
ஆமா, இங்க இருந்து கூட்டின்னு வந்துங்க பாரு, யாருமே சாப்பிடாம
பட்ஜெட்டும் இல்ல, ஒர்த்தும் சேனல் அவ்வளவு பெருசும் இல்ல. இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
என்ன?
ஒர்த் இல்லையா? ஓ சேனல்ல ஒர்த் இல்லைன்றியா நீ?
ஏன் சேனல் ஒர்த்து இல்ல, நாங்க ஒர்த்து இல்ல ஆள் செட் பண்ற அளவுக்கு.
ஏய் வருவாங்கடா எல்லாரும் தேடி ஏதோ சொல்றான்.
நீ வேணா ஒருத்தர் இருப்ப, நான் ஒருத்து. DJ Dinesh, DJ DJ ஃபியூச்சர்ல டிஜே தினேஷ்னு உன்
ஆ ஆ
அப்படியே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பின்னாடி போய் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சேனல் பக்கத்துல கொட்டயத்துல வந்தா எப்படி இருக்கும்?
இங்கே அமிச்சா
ஆ அப்படியே பின்னாடி சாஞ்சிக்கோங்க அப்படியே.
ஏய் நல்லா இருக்கு.